நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மத்திய பிரதேச மாநில பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இது வேற எதுவும் கிடையாதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இல்லையா? அதுதான் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையிலிருந்து வலு குறைந்து தற்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில் நிலவி கொண்டிருக்கிறது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மென்மேலும் வலு குறைந்து ஒரு கட்டத்துல முற்றிலும் வலுவிழந்து போவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக அது வலுவிழந்து போய்விடலாம். அந்த காலகட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சுழற்சியினுடைய தாக்கம் குறைந்த பிறகு இமயமலை அடிவார பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ பிரேக் மான்சூன் தான். ஸோ அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் என்பது தமிழக வெப்பச்சலன மழைக்கு சாதகமான ஒன்றாக அமைவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நாளைக்கு நம்ம இதை ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தோம், இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தமிழக பகுதிகளில் அங்குமிங்குமாக மழை வந்து பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதை உறுதிப்படுத்தும் வகையில தான் நேற்றைய மழை அளவுகள் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நேற்று முன்தினம் பதிவான அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான அந்த மழை அளவுகளாக இருக்கட்டும், அல்லது நேற்று காலை எட்டு முப்பது மணி வரையில பதிவாகி இருந்த அந்த மழை அளவுகள்லாம் பார்த்தோம்னா அவலாஞ்சிலலாம் சாத்து சாத்துன்னு சாத்திருந்தது. ஆனால் நமக்கு இன்னைக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த last twenty four hours rainfall ஆக்டிவிட்டீஸில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கணிசமான அளவு மழை குறைந்திருப்பதை பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேஷன். இப்படி தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து பார்க்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு டேஸில் உங்களுக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை வந்து பதிவாகும். ஏன்னா அங்கே வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது. ஒருவேளை மேற்கு திசை காற்று ஊடுருவுனுச்சுன்னா மழை வந்து இருக்கும். அதே சமயத்தில் உட்பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அங்குமிங்குமாக சில இடங்களில் லேசான மழை வந்து பதிவாக தொடங்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை வந்து பதிவாக தொடங்கும். குறிப்பாக டெல்டாவிலலாம் மழைக்கான வாய்ப்பு என்பது ஆகஸ்ட் மாதத்தில் அதிகமாகவே இருக்கிறது. வடகடலோர மாவட்டத்திலும் ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் பிறக்குது இல்லையா, அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமான ஒரு மாதம்தான். அன்லஸ் ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வர்ற வரைக்கும். இப்போ ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுப்போம். அது வெப்பச்சலன மழை ஆக்டிவிட்டிஸ் நான் சொல்கிறது, இடியுடன் கூடிய மழை வடமேற்கு உள் மாவட்டங்களில், நம்ம சேலம் மாதிரியான மேற்கு உள் மாவட்டத்தில். ஏன் நான் சேலத்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான கண்டிஷன் வந்துட்டாலே சேலம் மாவட்டத்திற்கு ஒரு உற்சாகம், ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எதனால நான் அதை சொல்கிறேன் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் மதுரை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் நல்ல வலுவான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையெல்லாம் பதிவாகும். டெல்டாவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்திலும் இடையிடையே மழையானது பதிவாகும். திருவாரூர்,
காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ திருவாரூர் மாவட்டத்திற்கு காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு அட்வான்டேஜ் என்பது இருக்கிறது. ஏன்னா அந்த பாக் ஜலசந்தி இருக்குது இல்லையா, அது வழியாகவும் பார்த்தீங்கன்னாக்கா காற்று வந்து உள்ளே ஊடுருவும். ஸோ அதுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது திருத்துறைப்பூண்டி மாதிரியான இடங்களுக்கெல்லாம். குறிப்பாக சர்க்குலேஷன் இருக்கும் பொழுது கூட, அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் இருக்கும் பொழுது கூட இந்த பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்கும். அது என்னென்னங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே நிறைய முறை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம காணொலிகளையோ, நமது காணொலிகள்னு இல்லை, காணொலிகளானால் இப்போ தான் பகிர தொடங்கினேன் அதிகமாக. அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமான பதிவுகளை நான் அடிக்கடி பகிர்வேன். அதனால நான் வந்து நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த நிலப்பரப்புக்குன்னு ஒரு அட்வான்டேஜ் வந்து இருக்குது. முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி இந்த ரீஜியனுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் இருக்குது. சரி, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ சுழற்சி இருக்குது, சுழற்சி வலுவிழக்க போகுது. அது வலுவிழந்த பிறகு மேற்கு திசை காற்றானது இமயமலை அடிவார பகுதிகளை அடைய இருக்கிறது. ஸோ பிரேக் மான்சூன் காலகட்டம் ஒட்டுமொத்த அந்த தென்மேற்கு பருவமழையும் வீரியம் இழந்து சில நாட்கள் இருக்க போகிறது. அவ்வாறு தென்மேற்கு பருவமழை வீரியம் இழந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் என்பது தமிழக வெப்பச்சலன மழைக்கு மிக மிக சாதகமாக இருக்கும். இது ஒவ்வொரு ஆண்டுமே நிகழும், இந்த ஆண்டும் அப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன இதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? ஸோ நிறைய பேர் நிறைய பகுதிகளை கேட்டிருந்தீங்க. உங்கள் உங்கள் பகுதியில் மழை வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பி நீங்கள் வந்து காத்துருங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் மழை வந்து பதிவாகலாம். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திலும் இந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளை கேட்டிருந்தீங்க. மேபி ஆகஸ்ட் மந்த் வந்து சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இதுதான் முக்கியமான காலகட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். வேலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். சென்னைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இடையே இடையே உண்டு. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் தென்காசி மாவட்டம் குண்டாறு அணையில் இருபது மில்லிமீட்டர், செருமுள்ளியில் பதினேழு மில்லிமீட்டர் நீலகிரி மாவட்ட பகுதி, ஆனைமலையில் பதினேழு மில்லிமீட்டர் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, தொண்டாமுத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கூடலூர் அப்பர் கூடலூர் அது நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் ஒன்பது மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் ஆறு மில்லிமீட்டர், அதே போல் மாக்கினாம்பட்டியில் ஐந்து மில்லிமீட்டர், நாலு முக்கில் ஐந்து மில்லிமீட்டர். இவை தவிர்த்து நாலு ஐந்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாகி இருக்கிறது. ரொம்ப வளவலன்னு பேசுறதுக்கான நேரம் வந்து இது வந்து கிடையாது. ஏன்னா வானிலை வந்து இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து பிரேக் மான்சூன் காலகட்டம் வரப்போது தமிழகம் வந்து பெனிஃபிட் அடைய போகுது. ஸோ இதுதான் மெயின் விஷயம் இதில். இதை வந்து அப்படி இப்படி அங்கே இங்கே அப்படின்லாம் சொல்ல அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் எப்படி காற்று சாதகமாக அமையுதோ அப்படி தான் மழை வந்து பதிவாக போகுது. அதனால ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது. இப்போதைக்கு வெப்பச்சலன மழை அதிகரிக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சின்ன சேலம் சரௌண்டிங்ஸ் ஏரியாஸ் ரெயினே இல்லை ப்ரோ, எப்போ ரெயின் வரும் அப்படின்னு சொல்லி வெற்றிவேல் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. கண்டிப்பாக வரும் ப்ரோ, நீங்கள் வந்து காத்திருங்க. ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக சில நாட்கள் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு அதை வந்து தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுது. த இண்டிகேஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். நடக்க போகிறத சில பல அறிகுறிகளை வச்சு நம்மளால் வந்து கணிக்க முடியும். ஸோ இதுவும் ஒரு வே ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ், இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் வரும் நாட்களில் வெப்பச்சலனம் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? நன்றி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீரியம் பெற்று இருந்தால் ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து இருக்கும். அந்த வத்ராயிருப்பு மாதிரியான இடங்கள்ல கூட மழையெல்லாம் பதிவாகும். பட் இப்போ வந்து எப்படி இருக்குனாக்கா it's very சப்ஜெக்டிவ்னு சொல்லலாம். கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது, அந்த காற்று முறிவு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஆகஸ்ட் மாதத்தில் மழை வந்து பதிவாக போகுது. மழைக்கான வாய்ப்பு வந்ததென்றால் நான் நிச்சயமாக வந்து பகிர்றேன். மழை பதிவாகுங்கிற அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து காத்திருக்கலாம். இஸ்ரவேல் பரமானந்தம், இன்று மாலை வேளையில் திருநெல்வேலி மேலப்பாளையம் ரோட்டில் அரை மணி நேரம் சாரல் மழை, மிதமான மழை பெய்தது அப்படின்னு சொல்லி நேற்று நம்ம கூட அந்த கருத்தை அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஆனந்தியன், பொள்ளாச்சி பகுதியில் நான்கு நாட்கள் நல்ல மழை பெய்து வருகிறது, மகிழ்ச்சியாக உள்ளது. எங்கள் பகுதியில் அனைத்து அணைகள் நிரம்பிவிட்டன. அதுதான் அதுதான் அந்த மகிழ்ச்சியான விஷயம்தான் நமக்கு வந்து வேணும். தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று தொடங்கினாலே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அணைகளின் நீர்மட்டம் உயரணும், அணைகள் நிறையணும், அதன் வாயிலாக அந்த நீர்பிடிப்பு பகுதிகள் பலனடையணும். அது மட்டும் அல்லாத அந்த நீர் கடலை அடையக்கூடிய அந்த கடைமடை பகுதிகள் இருக்குது இல்லையா, அந்த பகுதிகளும் பலனடையணும். அதுதான் நமக்கு வந்து வேணும். அதுதான் ஒவ்வொரு தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் நமது எண்ணமாக இருக்கிறது. கடைமடையை தவிர்த்து விட்டு அணைகள் நிறைவதனால் மட்டும் பெரிய நன்மை வந்து கிடையாது. அணைகள் நிறைந்து அதற்கு மேல் வரக்கூடிய அந்த மழை நீரானது கடைமடை பகுதிகள் வரை செல்ல வேண்டும். கொள்ளிடத்துல ஆற்றுல அப்படியே தண்ணி வந்து நிற்கணும். அதை நான் நிறைய முறை என் வாழ்நாளில் பார்த்துருக்கேன். இப்போ சமீப காலத்தில் பிறந்த குழந்தைகள் அதை வந்து பார்க்காமையே இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி எல்லாமா தண்ணி நின்றுருக்கு அப்படிங்கிற மாதிரி. பழைய பாலம், இப்போல்லாம் புதிய பாலம் வந்து போட்டிருக்காங்க. நான் சொல்கிற கொள்ளிடம் வந்து நம்ம கடைமடைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கொள்ளிடத்தை தான் சொல்கிறேன். அதாவது பழையாறு இருக்கு இல்லையா, பழையாறுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம புத்தூரை தாண்டி வரும்போது இருக்கிற இருக்கக்கூடிய அந்த ஊர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம சீர்காழி டு சிதம்பரம் சாலையில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலம் வந்து எப்படி இருந்தது, அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதனுடைய அந்த எப்படி அதனுடைய அந்த உயரத்திற்கு நீர் வந்து இருக்கும், கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்குலாம் நான் வந்து பார்த்துருக்கேன். அதில் பேருந்தில் போகும்போது அந்த ஒரு ஃபீலிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல அந்த மாதிரியான நிலையெல்லாம் வந்தால் அது இன்னும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஜோ கார்ட்டூன் தமிழ் இருபத்தைந்து பகல் இரவு இருபத்தி ஆறு காலை ஆகிய நாட்களில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், உடன்குடி பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை ஆகிய இடங்களில் மிதமான மழை பெய்தது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தகவலை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் உடன்குடி, சாத்தான்குளம் மாதிரியான அந்த பகுதிகளில், ஆக்சுவலாக சாத்தான்குளம் வந்து தூத்துக்குடி மாவட்ட பகுதி, உடன்குடியும் தூத்துக்குடி மாவட்ட பகுதி தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் திசையன்விளை அருகில், ஸோ ரொம்ப டிப்பிக்கலான ஏரியா அது. அங்கெல்லாம் மழை பதிவாகி இருக்குதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ அந்த அளவுக்கு மேற்கு திசை காற்று ஆக்டிவாக இருந்திருக்குங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அந்த நேரத்தில். மணிகண்டன், ஈரோடு வடக்கு அந்தியூர் வடக்கு பகுதிக்கு வரும் நாட்களில் கனமழை வாய்ப்பு உள்ளதா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஏன்னா இப்போ மேற்கு திசை காற்றின் வீரியமும் குறைஞ்சிட்டு இல்லையா, இனிமேல் நம்ம வந்து ஒரு நல்ல மழையை வந்து கொஞ்சம் நாளாகும் எதிர்பார்த்து நம்ம காத்திருந்தோம்னாக்கா கொஞ்சம் நாளாகும். இப்போதைக்கு வெப்பச்சலன மழை அவ்வப்பொழுது பதிவாக அமைப்பு இருக்காங்கிறத பார்க்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை நம்ம வைத்துக்கொள்ள தேவையில்லை. சாதகமான அமைப்புகள் இருந்தால் நான் வந்து பகிர்றேன். துரைசாமி கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சகோதரரே, தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொள்ளாச்சி இடிமழை வருமா சகோதரரே? அப்படி வந்தால் எந்த திசையிலிருந்து வரும், வீரியமாக இருக்குமா, குறிப்பிடவும் சகோதரரே. பொள்ளாச்சி பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இடிமழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா காற்றின் திசையில் மாறுதல் ஏற்படும் பொழுது வாய்ப்பு உண்டு. அந்த மாறுதல் எப்போ ஏற்படும்னா, ஒருவேளை கேரள கடலோரத்தை ஒட்டி ஏதாவது ஒரு சுழற்சி மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபார்ம் ஆகணும். சுழற்சி ஃபார்ம் ஆனிச்சுன்னா அது எந்த திசையில் காற்றை இழுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான, அதாவது எங்கே இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அது காற்றை இழுக்குதா இல்லை வந்து உட்பகுதிகளில் காற்று முறிவை ஏற்படுத்துதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பதும் இருக்கும். பெரும்பாலும் அந்த மாதிரியான இடிமழை, வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு தான். இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு சுழற்சி வந்து லட்சத்தீவுகள் அருகில் உருவாகி இங்கே வந்து காற்றின் திசையில் மாறுதல்களை ஏற்படுத்துனுச்சுன்னா மழை வந்து பதிவாகும். அது அந்த நேரத்தில் காற்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த மழை மேகங்களுடைய நகர்வு என்பது அமையும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அதுக்கப்புறம் கதிர்வேல், இந்த வருடம் Dindigul no rain till date only air மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவருடைய வருத்தத்தை பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ ஆகஸ்ட் மாதம் பெட்டராக இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். நம்மால் அந்த நம்பிக்கையை வைத்துக்கொண்டு காத்திருக்க மட்டுமே இயலும். அதை நாம் செய்யலாம். அதற்கான வானிலை அமைப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் எப்போவுமே கொஞ்சம் ஃபேவரபுளான மாதம்தான் வெப்பச்சலன மழைக்கு. இந்த வருஷம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். Arun D twenty twenty, Aranthangi taluk Arasakulam எப்போ சார் ரெயின் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோ, நமக்கான காலகட்டம் என்பதே வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தான். நம்ம இப்போ இருக்கிறது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். நமக்கு அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் வரையில வெப்பச்சலன மழை அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தணும்னாக்கா ஆகஸ்ட் மாதத்தில் சமயத்தில் அந்த மாதிரி நடக்கும். செப்டம்பர் மாதத்துலேயும் சமயத்தில் அந்த மாதிரி நடக்கும். ஸோ நீங்கள் வந்து காத்துருங்க, அதற்கான வாய்ப்புகள் வந்து அமையலாம். வெயிட் பண்ணலாம். நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் மழையை வந்து எதிர்பார்க்குறோம், வெப்பச்சலன மழையை. அந்த நேரத்தில் அரசகுளம் பகுதியும் பலன் பெறுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.